வணக்கம். வைகை அணையிலிருந்து ஐம்பத்தி எட்டு கிராமங்கள் திட்ட கால்வாய்க்கான தண்ணீர் திறப்பு கலெக்டர் எம்பி பங்கேற்பு. தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து ஐம்பத்தெட்டு கிராமங்கள் திட்ட கால்வாய்க்கான தண்ணீரை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங், தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் ஆகியோர் முன்னிலையில் திறந்து வைத்தனர். தமிழ்நாடு அரசின் உத்தரவுப்படி வைகை அணையிலிருந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட ஐம்பத்தி எட்டு கிராமங்கள் திட்ட கால்வாய்க்கு வினாடிக்கு நூத்தி ஐம்பது கன அடி வீதம் முன்னூறு மில்லியன் கன அடி தண்ணீர் நீர் இருப்பு மற்றும் நீர்வரத்தை பொறுத்து நேற்று அக்டோபர் இருபத்தி ஒன்பது முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்த நிகழ்வில் உசிலம்பட்டி சார் ஆட்சியர் உட்கர்ஷ்குமார், செயற்பொறியாளர்கள் மொக்கமாயன், குண்டாறு வடிநிலக் கோட்டம் மதுரை சிவபிரபாகரன், பெரியாறு வைகை வடிநிலக் கோட்டம் மதுரை உதவி செயற்பொறியாளர் சேகரன், மனோகரன் மற்றும் விவசாயி சங்கங்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.